சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அக்னி நட்சத்திரத்தின் சிறப்பு நிகழ்வாக இந்த சித்திரை கோடை விழா நாம் கொண்டாடிக்கிட்டு வர்ற இந்த நேரத்தில் இயற்கை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இயற்கையான உணவு வகைகளில் ஒன்று தான் பனைமரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய இந்த நுங்கு என்று சொல்லப்படுகின்ற ஒரு வித பழம். இந்த பழத்தினால நிறைய உடலுக்கு நன்மை விளையக்கூடிய சக்திகள் இருக்குது அப்படின்னாலும் நாம் இப்போ சிறப்பாக பார்த்துட்டு வர்றது உடல் சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கின்றோம். முக்காவாசி பார்த்திங்கன்னா வெயில் சமயத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடிய பழ வகைகளில் இதுவும் ஒன்று. முக்காவாசி என்ன பண்ணுவாங்க, இந்த நேரம் நல்லா விளைஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு வந்து அழகாக அதை வெட்டி கொண்டு வந்து சாலையோரங்களில் இப்படி போட்டு விற்றுட்ருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நாம் ஒரு 10ஓ 15ஓ நுங்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கண்ணு முன்னாலேயே அழகாக சீவி அதை எடுத்து நமக்கு கொடுப்பாங்க. இதை அப்படியே சாப்பிடுவது மிகவும் சிறந்தது. ஏன்னா அதில் வேறு எதுவும் கலந்தோம் அப்படின்னா அதனால் வரக்கூடிய உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு சர்க்கரையெல்லாம் சேர்க்கவே கூடாது. நேரடியாக இதை சாப்பிடலாம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்குரு என்று சொல்லப்படுகின்ற இந்த சரும நோய் வரும். இந்த வெயில் சமயத்திலேயே வரக்கூடிய நோயில் அதுவும் ஒன்று. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த நுங்கில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய அந்த தண்ணியும் கொஞ்சம் வழவழப்பாக இருக்கக்கூடிய அந்த பகுதியையும் நன்றாக எடுத்து அந்த வேர்க்குரு இருக்கிற இடங்கள் எல்லாம் தடவிட்டு ஒரு 10 அல்லது 15 நிமிடங்கள் விடுத்து அழகாக ஒரு குளியலை போட்டுவிட்டு வந்தோம் அப்படின்னா மேற்பூச்சாக இருக்கக்கூடிய சூட்டையும் தணித்து உடலில் அதை சாப்பிடும்போது உள்ளுக்குள்ளால இருக்கிற சூட்டையும் தணிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த இயற்கை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதம்தான் இந்த நுங்கு என்பது. தேவையில்லாத பொருட்களை சாப்பிடுவதை விடுத்து இப்படிப்பட்ட இயற்கை உணவுகளை சாப்பிட்டு உடலில் இருக்கக்கூடிய சூட்டை தணித்து, அதாவது இயற்கையே நமக்கு உணவாக கொடுக்கக்கூடிய அமிழ்து என்பது இருக்கும்போது வெளியில் இருக்கக்கூடிய விஷத்தை ஏன் வாங்கி சாப்பிட்டு நம்ம உடம்பை கெடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு நின்னோன்னா நுங்கு என்பது அமிழ்தில் மிகச்சிறப்பான ஒன்று என்பது நமக்கு தெரியும். இந்த சூடு சமயத்தில், அதாவது இந்த அக்னி நட்சத்திர சமயத்தில் இதை அதிகமாக உட்கொண்டு நம் உடல் சூட்டை தணிப்போம். அதிகம்னா ஒரேடியாக அதையும் நிறைய சாப்பிடக்கூடாது. ஒரு நாளைக்கு 10லேருந்து 15 நுங்குகள் அதிகம், அது போதும். அதுவே நம்ம உடலுக்கு போதும். அதிகமாக சாப்பிட்டு உடலை வந்து ரொம்பவும் குளிர்ச்சியும் ஆக்கிடக்கூடாது. அதனால் இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நாம் இன்று பார்த்த நுங்கு இதை உணவாக உட்கொண்டு உடலில் இருக்கக்கூடிய சூட்டை தணித்து அக்னி நட்சத்திரத்தை சிறப்பாக வரவேற்போம் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். நன்றி, வணக்கம்.